ஆஹ் கார்த்திகை மாசம் இன்றைய தினம், நேற்றைய இரவுல இருந்து சஷ்டி இருக்கு. இன்றைக்கு காலையில குமார சஷ்டி. கார்த்திகை மாசத்துல ஒரு நாற்பத் நூத்தி நாற்பத்தி நாலாவது வாரமாக நாம் திருப்புகழ் சிந்தித்து வந்துள்ளோம். நூத்தி நாற்பத்தி நாலாவது வாரத்திற்கு ஏற்ப, இந்த கார்த்திகை மாசத்தில் இருக்கக்கூடிய சஷ்டிக்கு ஏற்ப ஒரு பொதுப்பாடல். பொதுப்பாடல்னா என்னன்னா, ஒரு ஸ்தலம் இருக்கு, ஸ்தலம் இல்லாம நார்மலா ஒரு விஷயத்தை பத்தி சொல்வதாக இருக்கக்கூடிய ஒரு பாட்டாக இருக்கும். இந்த இடத்துல ஒரு ஸ்தலம், எந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்தலமும் மென்ஷன் பண்ணிருக்க மாட்டார் அருணகிரிநாதர், அது குறிப்பிட மாட்டார். அப்படிப்பட்ட பாட்டு தான் இன்றைய பாட்டு. இது மாதிரி நம்ம முன்ன ஒரு பார்த்திருக்கோமா அப்படின்னு பார்த்தா எழுபத்தி அஞ்சாவது திருப்புகழ் கைத்த நிறை கனி உம்பர் தருவெல்லாம் நீங்க எடுத்துக்கலாம், அதுவும் வந்து குறிப்பிட்ட ஸ்தலம் கிடையாது. மத்த எல்லா பாட்டும் நம்ம பார்த்த வரையும் வகுப்புகளை தவிர, விருத்தத்தை தவிர மற்ற எல்லா பாட்டும் ஒரு ஸ்தலத்தோட இருக்கக்கூடிய ஒரு பாட்டு. எழுபத்தி அஞ்சாவது வாரத்துல ஆனாத ஞான அப்படின்ற ஒரு பாட்டு ஒண்ணு பார்த்தோம். அந்த பாட்டுக்கும் ஸ்தலம் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சீங்கன்னா தெரியும், அந்த பாட்டுக்கும் ஸ்தலம் கிடையாது. அது மாதிரி இன்றைக்கான பாட்டிற்கும் ஸ்தலமானது ஒண்ணு கிடையாது. பொது பாடல்கள்ல வரக்கூடிய ஒரு பாட்டு. எதற்காக இன்னைக்கு எடுத்தேன்னா, இன்னைக்கு ஒரு விசேஷமான நாளா இருக்கு, ஒரு சஷ்டியாக இருக்கின்றது, அதுவும் கார்த்திகை மாசத்துல இருக்கிறதுனால இன்றைக்கு நான் கொஞ்சம் யோசிச்சேன் என்னெல்லாம் பாட்டு எடுக்கலாம்னு வரும்பொழுது இந்த பாட்டானது கையில ஆஹ் சொல்ல ரொம்ப நாளா சொல்லணும்னு ஒரு ஆசை இருந்தது. இன்றைக்கு அது வந்து நிறைவேறும் தருவாய். இந்த பாட்டு வந்து ஆரம்பம் ஆராதனர் ஆடம்பரத்து என்கின்ற பாட்டு. இந்த பாட்டு இந்த பாட்டு எப்படி இருக்கும்னா, ஆராதனர் ஆஹ் படிச்சிடுறேன். ஆராதனர் ஆடம்பரத்து மாறாது சவாலம் பணத்தும் ஆவாகன மாமந்திரத்து மடலாலும் ஆறார் தச மாமண்டபத்தும் வேதாகம மோதும் தலத்தும் ஆமாறு எரிதாம் இந்தனத்து மருளாதே நீராளக நீர்மஞ்சனத்த நீல்தாரக வேதண்டமத்த நீ நானர வேறின்றி நிற்க நியமாக நீவாவென நீ இங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த முக்தி தர வேண்டும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகன பூதங்களிக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதா முறையோ வென்றரற்ற ஆகாச கபாலம் பிளக்க வேர்மாமர மூலந்தரித்து வடவாலும் வாராகர வே மேழும் குடித்து ஏழும் குடித்து மாசூரொடு பே போரம் பருத்து வானாச்சன மேலும் துணித்த கதிர்வேலா வானாடர சாலும் பழிக்கு வாவாவென வாவென்றழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே. இந்த பாட்டு நீங்க பாத்தீங்கன்னா குரில் நெடிலானது எப்படி அமைஞ்சிருக்குன்னு ஒரு தடவை சும்மா பார்ப்போம். ஆராதனர் ஒரு நெடில், ஆரா ரெண்டு நெடில் வரும். ஆராதனர் அதுக்கப்புறம் குரில், அதுக்கப்புறம் என்ன ஆகும், அதே பதத்துல ஆடம்பரித்துன்னு ஒரு நெடில் வரும், அவ்வளவுதான். அப்ப மத்ததெல்லாம் குரில் இருக்கும். அடுத்த லைன் பாருங்க, மாறாது சவாலம் பணத்தும் அதே மாதிரி இருக்கும். மாறாதுல மாறா ரெண்டு நெடில், அப்புறம் ஒரு குரில் ரெண்டு குரில் வரும், அப்புறம் ஒரு நெடில் வரும், அதெல்லாம் திரும்பி குரில் வந்துடும். ஆவாகனமான மாமந்திரத்து இதுலயும் பாத்தீங்கன்னா ஆ ஒரு நெடில், திரும்பி ஆ வா ஒரு நெடில், கணமா ரெண்டு குடில் வரும், அப்புறம் ஒரு நெடில், மத்த எல்லா நெடில். இப்படியானது இந்த நீங்க முழு பாட்டை எடுத்தாலும் இப்படிதான் இருக்கும். இதுதான் அருணகிரிநாதருடைய சந்தத்திற்கான ஒரு சிறப்பு. எங்க பாக்குறோம்னா இந்த மாதிரி இடத்துல பார்க்கலாம். பார்க்க பேசும் பொழுதே எப்படி இருக்கும், நம்ம வெறும் ஒண்ணுமே இல்லை, பாடக்கூட இல்லை, அது வெறும் வாயால அப்படி சொல்லும் பொழுதே அதற்கான உள்ள இருக்கிற ரிதமானது நமக்கு அப்படியே புரியும். ஆராதனர் ஆடம்பரத்து மாறாத சவாலம் மனத்தும், ஒரு மேல கீழே ஒரு மேல கீழே ஒரு புஷ் அண்ட் புல் மாதிரி உங்களுக்கு தெரியும் இந்த பாட்டுல. அருணகிரிநாதோட பல பாட்டுக்கு உண்டு. இந்த பாட்டுக்கானது இந்த சந்தத்துல இருக்கக்கூடியது. என்ன சொல்ற அருணகிரிநாதர் அப்படின்னா, இந்த பாட்டு ரொம்ப நாளா ஏன் சொல்லாததுக்கு ஒரு காரணம் ஒண்ணு இருக்கு. இந்த பாட்டுல என்ன சொல்ற, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்வதாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அது அப்படி இல்லை, அருணகிரிநாதர் அப்படி சொல்லல. இந்த சில விஷயங்களெல்லாம் விட ஒரு சில விஷயங்கள் சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதற்கு இந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள்ல ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடு அப்படின்ற ஒரு அழகான ஒரு குறள். அது மாதிரி இன்னொரு இடத்துல இருக்கும், அவிசொரிந்து அப்படின்னு ஒரு குறள் ஒண்ணு இருக்கு. அவிசொரிந்து இதற்கு பதிலாக இந்த ஒரு அஹிம்சையில இருக்கலாம் அப்படின்னு ஒரு ஒரு குறள் ஒண்ணு வரும். இந்த மாதிரி குறள்கள்லாம் உண்டு. இதை படிக்கும் பொழுது ஆஹ் மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், இதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, மழித்தல்னா சவரம் பண்ணிக்கிறது, அதாவது முழுசா எடுத்துக்கிறது. நீட்டலும்னா பெரிய ஜடாமுடி வச்சுக்கிறது, அதாவதுன்னா முண்ட முண்டகம் பண்றது, இன்னொரு ஜடாமுடி வைக்கிறது, சன்னியாசம்க்கு போறது, இல்ல வானப்பிரஸ்தம் போறது, அதாவது உலக துறவு வாழ்க்கை இருப்பது. அதுக்குதான் மழித்தலும் நீட்டலும் சேர்த்து ஒரே லைனை சொல்லிட்டார் திரு வள்ளுவர். நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடன். உலகம் எதெல்லாம் பழிக்கின்றதோ, அதாவது கெட்ட வழியில போகாம எது நல்ல வழியோ தர்ம காரியங்களில் இட்டால் அதுவே போதும், சன்னியாசமானது வேண்டாம் அப்படின்னு மீனிங். நம்ம இந்த குறளை பார்த்து எப்படி படிச்சுப்போம், படிச்சும் போது ஐயோ நம்ம திருவள்ளுவர் சன்னியாசமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார் அப்படின்னு நம்ம இப்படி படிச்சுப்போம். அப்படி இல்லை, என்ன சொல்ற, இது பண்ணிட்டா இது தேவையில்லை அப்படின்றதுக்கானது மீனிங் அந்த இடத்துல. இது வசதி இது தாழ்த்தி அப்படி சொல்றதுக்காக இந்த குறளானது இல்லை. அது மாதிரி சில குறள்கள்லாம் இருக்கும். அது எப்படின்னா ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வச்சு அதுல இருந்து ஒரு கம்பேர் பண்ணி ஒண்ணு சொல்லுவோம். அதாவது காவேரியானது தெற்குல ஓடக்கூடிய கங்கை, கங்கையை விட பெரியது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்காக காவேரிக்கு போனவங்க எல்லாம் கங்கைக்கு போக வேணாம்னு யாராவது சொல்லுவோமா? கிடையவே கிடையாது. கங்கைக்கு அப்புறம் போக தான் போவோம். கங்கையானது கங்கை தான். அங்க போய் வந்து ஸ்நானம் பண்ணுவது தனி ஒரு சிறப்பு இருக்கு. காவேரி எதுக்கு அப்படி சொல்றோம் அப்படின்னா, கங்கைக்கு போக முடியாம ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்ற பொழுது காவேரியில பண்ணிக்கோன்னு சொல்லுதே தவிர, கங்கை வந்து காவேரியில பண்ணதால கங்கைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அங்க போகணும், அதனால போகக்கூடாம இருக்காம அவ்வளவு ஒரு நம்பிக்கை இருந்தா காவேரியிலேயே இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனா அது என்ன மீனிங்னா, கங்கையை விட காவேரி வசதின்னு சொல்றது அந்த ஒரு கான்டெக்ஸ்ட்ல. அந்த மாதிரி இந்த பாட்டுல என்ன ஒரு ஒரு இந்த பாட்டு தப்பா புரிஞ்சுக்கிறவங்க நிறைய பேர் உண்டு இந்த பாட்டுக்கு. அதனாலதான் இது ரொம்ப நாளா எடுக்காம அப்படியே வச்சிருந்தது. இன்றைக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஒண்ணு, ஒரு ஒரு இது ஒண்ணு, வாய்ப்பு ஒண்ணு கிடைத்தது. ஆராதனர் ஆடம்பரத்து.
அதாவது என்ன சொல்றார் ஆஹ் முருகப்பெருமான் மகிழ்விப்பது, முரு முருகப்பெருமானை மகிழ்விப்பது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டா இந்த கொஸ்டின்ல வந்து ஆன்சர் இருக்கு. இதெல்லாம் மகிழ்விப்பா மகிழ்விக்காது, இதுதான் மகிழ்விக்கும் அப்படின்னு சொல்வதாக அருணகிரிநாதர் ஒரு பதில் ஒண்ணு கொடுக்கிற இடத்துல. ஆராதனர் ஆடம்பரத்து, அதாவது ஆடம்பரத்தோட ஒரு ஆராதனை செய்வதும், அதாவது ஒரு பூஜை செய்வதும், மாறாது ஜவ ஆலம்பனத்தும். அது எப்படி இருக்கும்னா இந்த பாட்டு முழுக்க அதோடைய சந்தியானது, அந்த சேர்க்கையானது எப்படி இருக்கும், இந்த பக்கமும் அந்த பக்கமும் இருக்கும். அது பிரிப்பதே கொஞ்சம் கஷ்டமா இருக்கக்கூடிய பாட்டு இது. ஏன்னா நீங்க அதை பாத்தீங்கன்னா மாறாது சவாலம் பணத்தும்னு இருக்கும். ஏன்னா மீனிங் சவாலம் பணத்தும் மீனிங்கே கிடையாது அதுக்கு. அது எப்படி படிக்கணும்னா மாறாது சவ, சவன்றது ஜபன்னு படிக்கணும். அந்த இடத்துல வா வந்து பாவா மாத்திக்கணும். ஆலம்பனத்தும்னு படிச்சா கரெக்டா வரும். சவாலம்ன்றத சவ இந்த பக்கம் எடுத்துக்கணும், ஆலம்பனத்தும் இந்த பக்கம் எடுத்துக்கணும். ஆலம்பனம்ன்றது வார்த்தை. இந்த நம்ம எழுதும்போது பிரிக்கும் பொழுது இந்த பாட்டுல எப்படி இருக்கும்னா ஆராதனர் ஆடம் பரத்து மாறாது சவாலம் பணத்தும் ஆவாகன மாமன் திறத்து மடலாலும் இப்படி இருக்கு. அந்த தொங்கல் வந்து மடலாலும்ல இருக்கு. இப்படி இந்த பாட்டு இருக்கு. இந்த பாட்டை இப்படியே பார்த்தோம்னா என்னடா அது சவாலம்னா என்ன, சவாலம்க்கு ஒரு மீனிங்கே கிடையாது. அது ஜப ஆலம்பனத்தும்னு படிச்சா கரெக்டா வரும். மாறாது ஜப ஆலம்பனத்தும், அதாவது மாறாதுன்னா இடைவிடா விடாது, ஜபம் செய்வது, ஜபத்தில் இருக்கக்கூடியது, ஜபத்தில் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆலம்பனம் அப்படின்னா என்ன எடுத்துக்கலாம்? ஆலம்பனம்ன்றது ஒரு சம்ஸ்கிருத வார்த்தை. அதாவது சப்போர்ட், ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். எது ஆதாரமாக இருக்கோ அதுக்கு ஆலம்பனம்னு பேரு. எதை அடிக்கடி பண்றோமோ அதுக்கு ஆலம்பனம்னு பேரு. இந்த இடத்துல ஜபத்தை ஆலம்பனம் செய்வதனால் அது ஜப ஜபாலம்பனம் அப்படி ஒரு அந்த ஒரு வார்த்தையானது அப்படி இருக்கு. அதாவது மந்திரத்தை பல முறை உச்சரிப்பது, அதற்கு ஆலம்பனம் இந்த இடத்துல கரெக்டான மீனிங். ஜப ஆலம்பனம்னா மந்திரத்தை உச்சரிப்பது. மாறாது ஜப ஆலம்பனத்தும், இந்த மாதிரி ஜபங்கள் செய்வதும், ஆவாகன மாமந்திரத்து, ஆவாகனம் செய்து மாமந்திரத்து மடலாலும், எதனை ஆவாகனம் செய்கின்றோம்னா, ஆவாகனம்னா பொருத்துதல்னு இந்த இடத்துல மீனிங். அதாவது ஒரு ஆஹ் இதுக்கு ரொம்ப கரெக்டான ஒரு வார்த்தை சினானிம் அது சொல்ல முடியாது, இதுக்கு இதான் மீனிங். ஆவாகனம் செய்வதுன்னா அது மேல ஆஹ் அதுல ஆவாகனம் செய்வதுன்னா இதுக்கு இதுக்கான தமிழ் வார்த்தை அப்படியே சொல்றதுக்கு ரொம்ப கஷ்டம். இப்ப பூஜை பண்ணும்போது நமக்கு தெரியும் ஆவாகனம் சொன்னது அப்படின்னா அதுல வந்து என்ன சொல்றது, மந்திரத்தினால அதுக்குள்ள அந்த சக்தியை ஒரு அடைவிப்பது, அதுக்குள்ள வந்து சேர்ப்பது அப்படி எடுத்துக்கலாம். ஆவாகன மாமந்திரத்தை மடலாலும், இந்த இடத்துல மடல்னா யந்திரம், யந்திரங்களில் மாமந்திரத்தை ஆவாகனம் செய்வதனாலும் தெய்வம் எழுந்தருள வேண்டி, அதாவது ஆறா அடுத்தது ஆறார் தச மாமண்டபத்தும், ஆறு தச மாமண்டலத்தும், அது ஆறாறு இந்த பக்கம் இருக்கு, தச இந்த பக்கத்துல இருக்கு. தசனா பதி ஆறு சேர்த்தா பதினாறு, பதினாறு மண்டபம், பதினாறு ஸ்தம்பம் இருக்கக்கூடிய மகா மண்டபங்கள் எழுப்பியும், அதாவது யஜ்ஞம் பண்ணும் பொழுது என்ன பண்ணுவோம்னா பதினாறு ஸ்தம்பங்கள் எழுப்புவது எழுப்புவது என்பது ஒரு ஐதீகம். அந்த இந்த இடத்துல சொல்றார் ஆறாறு தச மாமண்டபத்தும், பதினாறு கால்கள் கொண்ட அந்த மண்டபத்திலும், வேதாகமம் ஓதும் தளத்தும், வேத ஆகமங்களை ஓதும் தளத்திலும், இங்கதான் ப்ராப்ளமே, ஆவாறு எரிதாம் இந்தனத்தும் அருளாதே.
ஆமாறு ஆமாறுனா ஆகும்படி இந்த மாதிரி ஓதும் தலத்தும் முதல்ல வரிசையா சொல்லிட்டு போயிட்டார். எப்படி இருக்குன்னா, எந்திரம் சொல்லிட்டார், சொல்லி முடிச்ச உடனே பின்னாடி அந்த அந்த யஜ்ஞத்துக்கான மண்டபம் சொல்லிட்டார், சொல்லி முடிச்சுட்டு வேதாக அந்த ஓதும் தளம் சொல்லிட்டார். அந்த இடத்துல என்ன நடக்குது, யஜ்ஞமானது நடக்குது. ஆமாறு எரி தாம் இந்தனம், இந்தனம்னா சமித்து, அந்த ஹவிஸ், அந்த ஹவிஸ கொடுத்து இது கொடுக்கும்போது யஜ்ஞம் பண்ணும்போது அந்த சமித்தை போடுவது. இதனாலலாம் நீ மயங்கி போயிடுவியா முருகா அப்படின்னு அருணகிரிநாதர் இந்த மருளாதே அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறார். இது எப்படி, எதற்கு இதை அப்படி எப்படி படிக்கணும்னா, முதல்ல ஒரு அட்ஜெக்டிவ் ஒண்ணு கொடுத்துட்டார், ஆராதனர் ஆடம்பரத்துன்னு ஒரு லைன் ஒண்ணு கொடுத்துட்டார். அதோட சேர்த்து தான் இந்த மொத்தத்தையும் படிக்கணும். இல்லைன்னா விபரீதமான ஒரு அர்த்தம் ஒண்ணு வந்துருவீங்க. ஆராதனர் ஆடம்பரத்து ஆடம்பரமாக, அதாவது இது மாதிரி நான் ஒரு ஒரு ஜபம் ஒண்ணு பண்றேன், இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு இது பண்றேன், இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றேன், இங்க இது பண்ண போறேன், அந்த இடத்துல இந்த யாகம் பண்ண போறேன், இது எதுக்கு அப்படின்னா வெறும் ஆடம்பரத்திற்காக செய்வதாக இருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம். இந்த இடத்துல நான் இவ்வளவு பேரை கூப்பிட்டு நான் ஒரு வேத பாராயணம் பண்ண வைக்க போறேன், இவர்களுக்கெல்லாம் இவ்வளவு கொடுக்க போறேன், இவருக்கு அது கொடுக்க போறேன், இவருக்கு இது பண்ண போறேன், இந்த மாதிரி ஒரு இந்த யந்திரத்துல இதை ஆவாகனம் பண்ண போறேன், இந்த ஒரு பெரிய இது இது செலவழிச்சு இவ்வளவு பண்ண போறேன், எம்டியா பண்ண போறேன், பண்ணுவதுல வந்து குறை இல்லை. சொல்லும் பொழுது அருணகிரிநாதர் ஆடம்பரத்துன்னு முன்ன ஒரு லைன் போட்டார். அதாவது எதற்குன்னா பின்னாடி பாவம் ஒன்றும் இல்லை, பாவமே இல்லாம இந்த விஷயங்கள் எல்லாம் செய்வதில் மருளாதே, இதுலெல்லாம் நீ போய் மயங்கி போயிடுவியா, நீ மயங்க மாட்ட, ஆனா உனக்கு என்ன தேவை அப்படின்னு சொல்லி பின்னாடி சொல்ற. எதற்கு நீ மயங்குவாய் அப்படின்றது பின்னாடி சொல்ற. நீராளக நீர் மஞ்சனத்தை, அதாவது கண்ணுல இருந்து அவ்வளவு தண்ணி வரணுமா, நீர் மஞ்சனம், நீர் மஞ்சனம்னா அபிஷேகம், அபிஷேகத்துக்கு அப்படியே தமிழ் வார்த்தை வந்து நீர் மஞ்சனம், நீருடன் கலந்த நீர் பெருக்கு இருக்கக்கூடிய அந்த அபிஷேகத்தினால் நீள் தாரக வேதண்டமத்த, நீள் தாரக என்னன்னா அடிக்கடி பிரணவத்தை ஜபிக்கக்கூடிய நிலையும், உன்னை நினைத்து பக்தியினால் கண்களில் நீர் பெருகி எந்த ஒரு அடியார்கள் எல்லாம் உன்னை வழிபடுகின்றார்களோ அந்த அபிஷேகமானது, அந்த அபிஷேகம் தான் உனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல அருணகிரிநாதர் சொல்றார். இதுலெல்லாம் நீ மயங்க மாட்ட, உன்னை மயக்கணும், உன்னை உன்னை அணுக வேண்டும் என்று சொன்னால் என்ன இருக்கணும்னா பக்தி பாவத்தோடு ஒரு எந்த ஒரு அடியார் அவர்கள் அடியார் அவர் கண்ணீர் பெருக உன்னை அணுகுகின்றாரோ அவர்களுக்கு நீ கிட்டுவாய் என்பதுதான் இந்த இடத்துல அர்த்தம். நீருடன் கலந்த நீராளக நீர் மஞ்சனத்தை, நீருடன் நீர் பெருக்கோடு நீர் மஞ்சனத்தை கொள்பவனே, அபிஷேகம் கொள்பவனே, நீள் தாரக, அதாவது சிறப்புமிக்க தாரக மந்திரம். தாரகனா எது ஒண்ணு இந்த இடத்து இந்த பூமியிலிருந்து அந்த ஒரு மறுமைக்கு இல்லாமல் முக்தியை முக்தியை கொடுக்க கொடுக்கக்கூடியதோ தார தாரக, தாரத்தினா குதிக்கக்கூடியதுன்னு அர்த்தம், தாண்ட வைக்கக்கூடியது. எது உனக்கு உங்களுக்கு ஒருவருக்கு அந்த உதவியாக இருக்கின்றதோ அதுக்கு தாரக மந்திரம்னு பேரு. அதனால நீள் தாரக அந்த பிரணவத்தை ஜபிக்கின்றவர்கள். எப்படி ஜபிக்கின்றவர்கள் முன்னாடி சொல்லிட்டார். நீராழக நீர் மஞ்சனத்தை எப்படி இருக்கணும், பக்தி பாவத்தோடு. வேதண்டமத்த, வேதண்டமத்தன்னா மலைகளுக்கு உரியவனே, வேதண்டம்னா மலை. நீ நான் அறவேறின்றி நிற்க, நீ நான் இருக்கக்கூடிய அந்த பாவமானது போகணும், அதாவது அத்வைத பாவமானது வரணும். உனக்கும் எனக்கும் அந்த வித்தியாசம் இருக்கக்கூடாது. நீ வேறனாதிருக்க நான் வேறனாதிருக்க நேராக வாழ்வதற்கு அருள்வாயே என்று அருணகிரிநாதர் வேற ஒரு பாட்டுல சொல்றார். அதே விஷயம்தான் இந்த இடத்துல. நீ நான் என் அற வே நீ நான் அறவேறின்றி நிற்க நியமாக நீ வா என நீ இங்கு அழைத்து, நியமாக அந்நியம் இல்லாமல் நீ வா நீங்க வா அப்படின்னு என்னை கூப்பிடணும். கூப்பிட்டு என்ன நீ இங்கு அழைத்து உன்னிடம் அழைத்து பாராவர ஆனந்த சித்தி, பாராவரம்னா கடல், கடல் போன்ற ஆஹ் இருக்கக்கூடிய பரமானந்த சித்தி ஆனந்தத்தை நேரே பரமானந்த முக்தி தர வேண்டும். அப்பொழுதே அந்த க்ஷணமே பரமானந்த முக்தியை எனக்கு தர வேண்டும் என்று அருணகிரிநாதர் ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார். எப்படி இருக்குன்னா ரொம்ப அழகான ஒரு பாட்டு. இந்த முதல்ல இருக்கிற ஒரு நாலு லைன்ல இதெல்லாம் பல விஷயங்கள் எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணிட்டு, இதுலெல்லாம் நீ மருளாதே, நீ மயங்க மாட்ட, இதெல்லாம் உனக்கு வந்து இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, உனக்கு முருகனுக்கு இதெல்லாம் விஷயம் இல்லை, உனக்கு எது விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்ற. ஒண்ணுமே இல்லை, சாதாரணமா ஒருத்தர் கண்ணீரால உனக்கு அபிஷேகம் பண்ணா அது போதும், துயரத்தை சொல்லி கண்ணீராக அபிஷ கண்ணீரால் அபிஷேகம் பண்ணா அது போதும் என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டுல சொல்றார். அடுத்த லைன், அடுத்த நாள் வீராகர, வீராகரன வீரம் பொருந்தியவனே சாமுண்டி சக்கர பாராகண பூதம் கழிக்க. சக் சாமுண்டி அதாவது சூரனோடு யுத்தம் நடக்கும்பொழுது அந்த போர்க்களத்தில் சாமுண்டி அதாவது பல அஹ் சப்த மாத்திரைகள் இந்த சாமுண்டி துர்கா இவர்கள் எல்லாம் போர் செய்தார்கள் அந்த சூரபத்மனோடு இது இது இருக்கும் பொழுது. சக்கர பாராகண பூதம் கழிக்க, சக்கர சக்கர வியூகத்தில் இருக்கக்கூடிய பூதங்கள் எல்லாம் அந்த என்ன இருக்குன்னா அந்த படையில பூதங்கள் எல்லாம் இருக்கு. சாமுண்டி முதலான தேவதைகளும் பூதங்களும் அந்த சக்கர வியூகத்துல இருக்கு. சக்கர பாராகண பூதம் கழிக்க அவர்கள் எல்லாம் சந்தோஷம் அடைய, வேதாள சமூகம் பிழைக்க. அந்த வேதாளங்கள் எல்லாம் என்ன இருக்குன்னா சாப்பாடு இல்லாம இருக்கு. வேதாள கூட்டங்கள் எல்லாம் பிழைக்க, அவர்கள் எல்லாம் பிழைத்தார்கள். ஏன் அப்படின்னா அமராடி இந்த சண்டையெல்லாம் போட்டு இந்த பேய் கூட்டங்களுக்கெல்லாம் எது உணவாக அமைந்ததுன்ற அசுரர்களுடைய உடல், இந்த உடல் எல்லாம் சாப்பிட்டு அதெல்லாம் பிழைச்சுதான். அஹ் வேதாள சமூகம் பிழைக்க அமராடி வேதா முறையோ என்று அரற்ற. வேதா அப்படின்னா ஆஹ் பிரம்மா, பிரம்மாக்கு வேதான்னு பேரு. முறையோ என்று அரற்ற, இவ்வளவு பராக்கிரமம் பொருந்தியவனே இது முறையோ போது தாங்குமா உலகம் என்று அரற்ற அவர் அஞ்ச ஆகாச கபாலம் பிளக்க, ஆகாசமெல்லாம் கபாலம் பிளக்க அதாவது ஆகாசம் பிளந்து போக, வேர் மாமர மூலம் தரித்து, வேர் வேரோடு அந்த மாமரமானது வெளி வெளியில் வந்து மூலம் தரித்து, அதாவது அந்த ரூட்டானது வேரானது வெளியே வந்து, சூரன் வந்து மாமரமாக இருந்தால் அந்த மாமரம் அடியோடு வெளியே வந்தது. வடவாளும் வாராகரம் ஏழும் குடித்து, வடவாளும் அப்படின்னா இந்த இடத்துல வடவாக்னியும், வாராகரம் வாராகரம் திரும்பி எங்கே படிச்சோமே அதே வாராகரம் இந்த இடத்துல வருது. ஏழும் ஏழு கடலும் குடித்து மாசூரோடு போரம்பு அறுத்து, மா சூரரோடு அந்த அம்புகளை போர் அம்பு அறுத்து அவனுடைய அம்புகள் எல்லாம் அறுபட்டு விழ வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா, அவனுடைய அந்த வில்லும் வான ஆசன, இந்த பான ஆசனன்னு படிக்கணும் இந்த இடத்துல. பானம் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னா இது என்ன? வா வில், பான ஆசன, பானம் எந்த இடத்துல ஆசனமாக இருக்கின்றதோ அது எதிர் எதனை ஆசனமாக எடுத்துக்கொண்டிருக்கின்றதோ அதற்கு பானாசனம்னு பேரு. அதாவது வில்லு. தனுஷ், தனுஷ் வந்து அவனுடைய சூரனுடைய தனுஷானது மேலும் துணித்த, அம்பு மட்டும் போகல, வில்லும் சேர்ந்து போயிடுச்சு போயிடுச்சு. மேலும் துணித்த கதிர்வேலா, அப்படிப்பட்ட வேலையுடையவனே, வானோடு அரசாளும் படிக்கு, வானாடு அரசாளும் பணிக்கு ஆஹ் படிக்கு, வானாடுனா வானவர்களுடைய நாடு, அதாவது அமராவதி. அரசாளும் படிக்கு அவர்கள் திரும்பியும் அவர்கள் நாட்டை அஹ் அரசாளுவதற்கு வா வா என வா என்று அழைத்து, தேவர்கள் எல்லாம் நீ வா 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 உனக்கு கொடுக்கிறேன் பாரு ராஜ்யம் அப்படின்னு சொல்லி முருகப்பெருமான் கூப்பிடுறாராம். வா வா என வாவென்று அழைத்து. இந்த முன்னாடி அந்த நாலாவது லைனும் இதே மாதிரி அழகா ஒண்ணு இருக்கும். ஆஹ் நியமாக நீ வா என நீ இங்கு அழைத்து அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லுவார். அது நமக்கு இந்த இடத்துல சொல்லும் பொழுது தேவேந்திரனை வந்து தேவேந்திரன் தேவர்களிலும் வா வா என வா என்று அழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே, வானோர்களுடைய பரிதாபத்தை, ரொம்ப பாவமான நிலையில இருந்தார்கள் வானோர்கள், அந்த பரிதாபமான நிலையானது போய்விட்டது என்று அருணகிரிநாதர் என்று சொல்றார். வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே, ரொம்ப அழகான ஒரு வார்த்தை. அந்த சந்தமும் அழகா இருக்கும், அந்த ஒரு பொருள் ரொம்ப அழகா இருக்கக்கூடிய ஒரு அஹ் திருப்புகழானது இந்த திருப்புகழ். இந்த கடைசி லைனை பார்த்தாலே நமக்கு தெரியும், வானோடு அரசாளும் படிக்கு வா வா என வாவென்று அழைத்து வானோர் பரிதாபம் தவிர்த்த பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். ஆஹ் ரொம்ப ரேரான திருப்புகழ். ஆக்சுவலா இதுக்கு ரெக்கார்டிங் நான் பல இடத்துல கேட்டேன், எந்த இடத்துலயுமே ரெக்கார்டிங் இல்லை. வெறும் குருஜி எஸ் ராகவனோட ஒரே ஒரு ரெக்கார்டிங் மட்டும்தான் இருக்கு. சில பேர் எங்கேயாவது அதே அது அந்த ஸ்கூல்ல இருக்கிறவங்க பாடுறதோட சரி, வேற ஒரு பல பேர் பாடி இந்த பாட்டு பிரபலம்லாம் ஒன்றும் ஆகல. அந்த அளவுக்கு இதுவான திருப்புகழ் இல்லை, பிராபல்யமான திருப்புகழ் இல்லை. ரொம்ப அழகான ஒரு திருப்புகழ். ஆஹ் இந்த திருப்புகழை இப்ப நான் வந்து ஆஹ் இந்த திருப்புகழை இப்ப நான் வந்து கீரவாணி ராகத்துல பாடி காமிக்கிறேன். உம் ஆராதனராடம் பரத் மாராதுசவாளம் வனத் மாவாகன மாமல் திரத்து மடலாலும் ஆராதனராடம் வரத் மாராதுசவாளம் வனத்து மாவாகன மாமல் திரத்து மடலாலும் ஆராதச மாமள் வேதாகமம் ஓதும் தலத்தும் மாமேரித மாமிந்தனத்து மருளாதே. ஆரார் தசமாமண்டபத்தும் வேதாகமமோதும் தலத்தும் மாமேரிதாமிந்தனத்து மருளாதே. நீராளக நீர்மல் ஜனத்த நீடாரக வேதண்டமத்த நீனானரவேரின்றி நேர்க்க நியமாக. நீராளக நீர்மல் ஜனத்த நீடாரக வேதண்டமத்த நீனானரவேரின்றி நேர்க்க நியமாக. நீவாவென நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணும். நீராளக நீர்மல் ஜலத்த நீட்டாரக வேதண்டமத் நீனானரவேரின்றி நேர்க்க நியமாக. நீவாவென நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சித்தி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணும். வீராகர சாமுண்டி சக்கர பாராகண பூதங்களீக்க வேதாள சமூகம் பிழைக்க அமராடி. வேத முறையோ வென்றரற்ற ஆகாச கபாலம் பிளக்க வேர் மாமர மூலம் தரித்து வடவாளும். வாராகரம் ஏழும் குடித்து மாசூரோடு போரோ பருத்து வானாசன மேலும் துணித்த கதிர்வேலா.
வானாடரசாளும் படிக்கு வாவாவென வாவென்றழைத்து வானோரித பௌதவேர்த்த பெருமாளே. நீராழக நீர்மல் ஜல தனிதாரக வேதண்டமத்த நீ நானர வேறின்றி நீர்க்க நியமாக நீவாவென நீ எங்கழைத்து பாராவர ஆனந்த சேதி நேரே பரமானந்த மூர்த்தி தரவேணு. என்று இந்த அளவில் இந்த உரையை முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் வேறு ஒரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி, ஜனித்ரே பிதா ச ஸ்வபுத்ரா அபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத ஹம்சாதிவாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்தம் மகேஷ ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மகிஷா கோபிராமணேபியோ சமஸ்த நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.